Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா பணப்பெட்டிக்காக ஓடுறாங்க. இந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல பணப்பெட்டிக்காக ஓட மாட்டா, கண்டென்ட்டுக்காக தான் பண்ணுவா அப்படிங்கறத நேத்தே ரவீந்தர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தான் இன்னைக்கு சௌந்தர்யா பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே தன்னை ஒரு கோமாளி அப்படிங்கறத சௌந்தர்யா இந்த இடத்துல நிரூபிச்சிருக்கா. இதுவும் கெத்து மாசு அப்படிங்கிற மாதிரி சில தற்குறிகள் கூவிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, கெத்து மாசுன்னா ஒரு சவாலை ஏத்துக்கிட்டு வெளியேறினாலும் பரவாயில்லன்னு விளையாண்டாங்கல்ல, ஜாக்லின் கெத்து மாசு தாண்டா. சௌந்தர்யா எப்படிடா கெத்தாவா? அவளை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள இதுவரையா யாருக்குமே உண்மையா இருந்தது கிடையாது. ஜாக்லின் வந்து ஒரு நல்ல தோழியா சௌந்தர்யாவுக்கு இருந்தாலும் ஜாக்லினை எந்த இடத்துல எல்லாம் இழிவுபடுத்த முடியும், இல்லனா ஜாக்லினை எப்படி டவுன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஆட்டத்தை தான் சௌந்தர்யா விளையாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதுவரையா எந்த டாஸ்க்லயாவது உங்க அக்கா ஜெயிச்சிருக்காங்களா? பிஆர் அக்காவை பொறுத்தளவுல இதுவரைய எந்த டாஸ்க்லயும் ஜெயிச்சது கிடையாது. புரியாது, வராது, தெரியாது அப்படிங்கிறது தான் அவங்களோட டேக் லைனாவே இருக்குது. இப்படி எதுவுமே தெரியாது, எதுவுமே புரியாது, எதுவுமே வராதுன்னா என்ன டேஷுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்க கிட்ட பணம் இருக்குது, அதனால ஹெவியான பிஆர் டீம் எல்லாம் வேலை பாக்குறானுங்க, அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் மத்தவங்களோட வாய்ப்பை தட்டி பறிச்சு சௌந்தர்யா இப்படி ஒரு கோமாளித்தனத்தை பண்ணிருக்காங்க. நீங்க லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்கன்னா தெரியுங்க, இந்த அஞ்சு லட்ச ரூபாய் பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு அஞ்சு பேருமே தயாரா தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் சௌந்தர்யா பொறுத்தளவுல அடம் பிடிச்சு நான் தான் போவேன், நான் யாரு அப்படிங்கறத நான் மக்களுக்கு நிரூபிக்க போறேன், எனக்கு இந்த வாய்ப்பு ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டு இந்த வாய்ப்பை வாங்குறாங்க. ரயானா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், கடைசி வரை நாங்க போறோம், நாங்க பணப்பெட்டி எடுத்துட்டு தான் வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் சௌந்தர்யா அடம் பிடிக்கிறதுனால அவங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுக்குறாங்க. சௌந்தர்யாவும் டாஸ்க் பண்றாங்க. அவங்க நினைச்சிருந்தா எடுத்திருக்கலாம். ஆனா இவங்களை பொறுத்தளவுல இவங்க பண்றது எல்லாமே கண்டென்ட்டுக்காக தானங்க. எல்லாரும் பணத்துக்காக ஓடினாங்க. சௌந்தர்யா மட்டும்தான் ரியலா என்டர்டெயின் பண்ணிருக்காங்க. இல்ல இதுல எல்லாம் என்னடா என்டர்டைன்மெண்ட் வேண்டி கிடக்குது? அடுத்தவன் வாய்ப்பை தட்டி பிடிச்சிருக்காங்க, அடுத்தவனுங்க இவளை நம்பி அவனோட வாய்ப்பை கொடுக்குறாங்க. அந்த இடத்துல பண்ற வேலையாடா இது? இது எப்படிடா கியூட்டா இருக்குது, மாசா இருக்குன்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. என்ன பொறுத்தளவுல தன்னைத்தானே கோமாளி அப்படிங்கிறத சௌந்தர்யா நிரூபிச்ச தருணம் தான் இது அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பணப்பெட்டி டாஸ்க்ல சௌந்தர்யா நடந்துகிட்டதை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த தற்குறி சௌந்தர்யா எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஜாக்லினோட வெளியேற்றத்தை பத்தின உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.